கல்யாணம் நம்ம லைஃப்ல ஒரு அன்ஃபர்கட்டபிள் மூமெண்ட், ரைட்? பட் அந்த ட்ரீம் வெட்டிங்கை நடத்த கொஞ்சம் பட்ஜெட் டைட்டா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா? கவலையப்படாதீங்க. marriage loan பத்தி ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல சொல்றேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு பர்ஃபெக்டா பிளான் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் திருமணங்கள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய காரியம். சந்தோஷம் கொண்டாட்டங்களுக்கு மத்தியில செலவுகள் நிச்சயமா திருமணங்களின் முக்கியமான பகுதியா இருக்கு. இந்தியால திருமண செலவுகளை சமாளிக்க திருமண கடன்கள் உதவுது. திருமணம் நடைபெறும் இடம், உணவு, ஆடைகள், நகைகள் போன்ற திருமணத்திற்கான செலவுகள் எல்லாத்தையும் இந்த marriage loan ஈடுகட்டுது. மற்ற லோன்கள் மாதிரி இல்லாம திருமண கடனுக்கு நீங்க எந்த ஒரு அடமானமும் வழங்க தேவையில்லை. முழுக்க முழுக்க உங்களுடைய வருமானம், கடன் வரலாறு அடிப்படையில தான் இந்த திருமண கடன் வழங்கப்படுது. 2025ல இந்தியாவுல திருமண கடனுக்கான வட்டி விகிதங்கள் ஒரு வருஷத்துக்கு 10% 24% வரைக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது கடன் வாங்குறவங்களுடைய பொருளாதார சுய விவரத்தை பொறுத்து அமையும். SBIல ஒரு வருஷத்துக்கு 10.75% திருமண கடன்கள் கொடுக்கப்படுது. HDFC மற்றும் ICICI வங்கி போன்ற தனியார் வங்கிகள் 11% இருந்து 20% வரைக்கும் திருமண கடனுக்கான வட்டி விகிதத்தை வசூலிக்கிறாங்க. உங்களுடைய loan history, monthly salary, loan amount, கடனை திருப்பி செலுத்துவதற்கான நீங்கள் தேர்வு செய்யும் கால அவகாசம், இதெல்லாம் தான் இறுதி வட்டி விகிதத்தை நிர்ணயம் செய்யும். சரி, திருமண கடனுக்கு விண்ணப்பிப்பது எப்படின்னு இப்ப பார்க்கலாம். நம்பர் 1, 21 வயசுல இருந்து 58 வயசு வரைக்கும் நிலையான வருமானம் மற்றும் நல்ல கிரெடிட் ஸ்கோர் வச்சிருக்கணும். நம்பர் 2, திருமணத்திற்கு ஆகக்கூடிய செலவு எவ்வளவு அப்படின்றத முதல்லயே கணக்கிட்டு அந்த கடனை உங்களால எப்போ திருப்பி செலுத்த முடியும் அப்படின்றத முன்னாடியே முடிவு பண்ணிக்கோங்க. Number 3, PAN card, Aadhaar card, salary slip, age proof இதெல்லாம் சரியா வச்சுக்கோங்க. நம்பர் 4, இப்போ நீங்க ஆன்லைன் மூலமா அப்படி இல்லைன்னா நேரடியா பேங்க்குக்கு போயிட்டு கூட இந்த மேரேஜ் லோனுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். நம்பர் 5, நீங்க சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸை வச்சு உங்களோட கிரெடிட் ஸ்கோர் பார்த்து லோனுக்கு அப்ரூவல் பண்ணுவாங்க. நம்பர் 6, ஒன்ஸ் உங்களோட லோன் அப்ரூவல் ஆகிருச்சு அப்படின்னா ஒரு சில நாட்கள்ல உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆகிரும். ஒருவேளை உங்களுக்கு கம்மி வட்டியில லோன் வேணும் அப்படின்னா சில ட்ரிக்ஸ் சொல்றேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்பர் 1, நல்ல கிரெடிட் ஸ்கோரை வச்சுக்கோங்க. நம்பர் 2, கடனை திருப்பி செலுத்துவதற்கான சரியான கால அவகாசத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. திருமணத்துக்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே இது எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு அதுக்கான பணத்தை சேமிச்சு வச்சு பயன்படுத்திக்கோங்க. மேரேஜ் பண்ண போற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.